So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு கரெக்டாக குரூப் 4க்கு நம்மளுக்கு ஒரு 3 மாதம் தான் இருக்குது, ஓகேங்களா? இப்போ மார்ச் முடிஞ்சது, அடுத்தது April, May, June. So July 13 அந்த லாஸ்ட் 13 டேஸ் 12 டேஸ் வந்து நமக்கு பெருசாக கணக்கில் இல்லை. அந்த டைமில் நம்ம ஒன்றும் புதுசாலாம் படிக்க போகிறதில்ல. இந்த 3 மாதம் நம்ம எவ்வளோ ப்ராப்பராக யூஸ் பண்ணுறங்கிறத வச்சு தான் நம்ம ஜாப் வாங்கணுமா இல்லை அடுத்த வருஷம் எக்ஸாம் வருமா வருமான்னு பார்த்துட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஸோ இந்த 3 மாதம் என்னெல்லாம் நான் படிக்கிறப்ப பண்ணேன், நான் அப்போ தப்பும் பண்ணி திருத்தியிருக்கேன், அதே மாதிரி சிலது ஃபாலோ பண்ணி எனக்கு அது யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதை தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்க. இதில் 1-2 பாயிண்ட்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு ஏதாவது ஒரு சக்ஸஸ் கிடைக்கும், ஓகேங்களா? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு படிக்கிறப்போ 50% is to 15% is to 35% பிரிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு 4 மணி நேரம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 மணி நேரம் அதில் தமிழ் படிக்கணும், ஓகேங்களா? ஸோ என்ன 50 15 35 அப்படின்னா இது வந்துட்டு தமிழ். ஏன்னா 100 மார்க் நம்மளுக்கு தமிழ் இருக்கு. அப்போ ஈக்குவலான டைம் நம்ம கொடுக்கணும். மார்க் ப்ரையாரிட்டி எப்படி இருக்கோ அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து நம்ம சப்ஜெக்டையும் அதுக்கான டைமையும் நம்ம அந்த சப்ஜெக்ட் கொடுக்கணும், ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸ் 25 மார்க்கு, அது 15%. அடுத்தது வந்துட்டு ஜிகே, இதுல வந்துட்டு சயின்ஸு கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே இன்க்ளூடட் தான், ஓகேங்களா? ஓகே, இப்போ ஒரு 4 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா ஒரு 2 மணி நேரமாவது அப்ராக்சிமேட்டா தமிழுக்கு கம்பல்சரி படிக்கணும். இப்போ 3 மாசம் தான் இருக்குங்கிறப்ப 4 மணி நேரம் படிக்கிறதை விட இந்த டைம் கண்டிப்பா பாஸ் ஆகணும் இருக்கீங்கன்னா கண்டிப்பா ஒரு 6 to 8 hours படிங்க, ஓகேங்களா? இப்போ 4 ஹவர்ஸ் இருக்குன்னா 8 ஹவர்ஸ் இருக்குன்னா ஒரு 4 ஹவர்ஸ் வந்துட்டு கண்டிப்பா தமிழுக்கு படிக்கணும், ஓகேங்களா? ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் மேக்ஸ் பார்க்கணும் கண்டிப்பா. லாஸ்ட், அது லாஸ்டா தான் இதே ஆர்டர்ல ஃபாலோ பண்ணுங்க. எடுத்தோடனே ஜிகே மேக்ஸ்ன்னு போக வேணாம். ஸோ இதே ஆர்டர்ல ஃபாலோ பண்ணுங்க. லாஸ்டா ஜிகே படிக்கணும். ஜிகே முடிக்கிறப்போ ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர், கடைசி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு சயின்ஸு ஜாகிரஃபி எல்லாம் சைட் பை சைடே படிச்சிருங்க. அது தனி யூனிட்டா நம்மளால படிக்கவே முடியாது. ஏன் சயின்ஸ் ஜாகிரஃபி ஃபர்ஸ்ட்லேயே படிக்க சொல்றேன் அப்படின்னா, அது நம்ம யூனிட்ல இப்போ மார்க்கே கொடுத்துட்டாங்க 5 மார்க் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 5 மார்க் லாஸ்டா படிப்போம், 5 மார்க் லாஸ்டா படிப்போம், நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம். நமக்கு இது சொரங்க மாதிரி தோண தோண வந்துகிட்டே இருக்கும். கடைசியில அந்த 5 மார்க்கை படிக்காமே போவோம். ஸோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறதே ஒரு 185 தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஒரு 200க்கு ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 30 தப்பானா 170 வருது ஈஸியா. இல்லை 185 ப்ரிப்பேர் பண்ணி அதுல ஒரு 30 தப்பாய் 155 வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அதனால ப்ரிப்பேர் பண்றது 200க்கு நம்ம கண்டிப்பா ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதனால அதை நம்மளால கடைசியில படிக்க முடியாது. அதனால அதையும் சைட் பை சைட் படிங்க, ஓகேங்களா? இந்த ரேஷியோல படிங்க. அண்ட் அதே மாதிரி எப்பவுமே இந்த ஷெடியூலை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 PM முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம காலையில ஒரு 10 மணிக்கு எழுந்திரிச்சு 8 hour தானே, நைட் லேட் நைட் உட்காந்து படிப்பேன். ஸோ நிறைய பேர் வந்து நைட் உட்காந்து படிக்க ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக நினைப்பாங்க. நான் விடிய விடிய படித்தேன் அப்படிம்பாங்க. பார்த்தா தமிழ் ஒரு 4 இயர் படிச்சு ரிவிஷன் பண்ணியிருப்பாங்க, நல்லா படிச்சதை ரிவிஷன் பண்ணியிருப்பாங்க. பட் காலையில கரெக்டாக ஒரு 7 8 o'clock உட்காந்து ஒரு 8 to 4 o'clock நடுவில் வந்துட்டு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் ஒரு 1 hour மட்டும் பிரேக் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா அதோட எஃபெக்டிவ் நீங்கள் என்னதான் லேட் நைட் படிச்சாலும் சத்தியமாக அது இருக்கவே இருக்காது. அதே மாதிரி பிரேக் விட்டு பிரேக் விட்டு படிக்காதீங்க. அதனால தான் பிஃபோர் 8 PM நான் சொல்கிறேன். ஒரு தமிழ் எடுத்தால் இன்னைக்கு என்ன படிக்கணுமோ அந்த பிளானை போட்டு ஒரே ஸ்ட்ரெச்சில் அதை முடிக்கணும். முடிச்சுட்டு தான் பிரேக் எடுக்கணும். மேக்ஸ் அதுக்கப்புறம் பிரேக் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மேக்ஸ்னா மேக்ஸ் இன்னைக்கு 25 கொஸ்டின் ப்ராக்டிஸாக பண்ணணுமா, அதை 25 முடிச்சுட்டு தான் ஒரு பிரேக் எடுத்துட்டு அடுத்தது ஜிகே போகலாம். அதே மாதிரி லாங் பிரேக்கும் எடுக்காதீங்க. அதுக்காக தான் பிஃபோர் 5 PM சொல்கிறேன். 5 மணிக்குள்ளே இன்னைக்கு என்ன பிளானோ அதை முடிச்சிடணும். ஸோ அப்படி வச்சோம்னா தான் நம்ம ஒரு 6-7 மணிக்குள்ளேயே அது முடிப்போம். ஸோ இப்போ நான் லைப்ரரி போகிறப்ப என்ன பண்ணுவேன்னா, ஒரு 8 o'clock 9 o'clock உள்ளே போகிறேன் அப்படின்னா மோஸ்ட்லி 8 o'clock போகிற மாதிரி இருக்கும். 8 o'clock போகிறேன்னா 8 to 12 கரெக்டாக 4 hours வந்துட்டு தமிழ் படிப்பேன். ஸோ 12க்கு தான் நான் டீ குடிக்கவே போவேன். எல்லாரும் 11 o'clock போனாலும் அந்த 4 hours முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான். அதை நான் முடிக்காம போனேன் அப்படின்னா நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் முன்னாடி என்ன படிச்சங்கிறது கொஞ்ச நேரம் பார்ப்பேன். அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு படிக்கிறதுக்கு மைண்டு வராது. ஸோ அதில் கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ அதை முடிச்சுட்டு தான் ஒரு பிரேக். அதை முடிச்சதுக்கப்புறமா ஒரு 1 to 2 lunch போனால் திருப்பி வந்து ஒரு half an hour maths, அதுக்கப்புறம் ஜிகே ஒரு ஈவினிங் 5 வரைக்கும். ஸோ 5 o'clockக்குள்ளேயே நம்ம வந்துட்டு நம்ம போட்ட ஷெட்யூலை முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதோ ரொம்ப டைம் இருக்க மாதிரி இருக்கும். 5 to 10 ரொம்ப டைம் இருக்கும். ஸோ அந்த டைம்ல நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதோ, நாளைக்கு என்ன படிக்கணும்னு பிளான் போடுறது, ரிவிஷன் பண்ணுறதெல்லாம் வச்சுக்கலாம். ஸோ 5 PMக்குள்ளேயே ஃபுல் டே படிக்கிறவங்க முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்துட்டு இந்த ஒரு 3 மாசத்துக்கு வந்துட்டு யூடியூப், இன்ஸ்டாகிராமை வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி போவோம் அப்படின்னா, ஓகே ஒரு லெசன் படிச்சிட்டோம்ல, அதுக்கு ஏதாவது டெஸ்ட் இருக்கான்னு போய் பார்ப்போம். டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்க, நம்மளுக்கே நம்மளே சொல்லிக்கிற பொய் தான். ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறேன், ஷார்ட்கட் தேடுறேன், ரொம்ப டல்லாக ஃபீல் ஆகுது, இன்னைக்கு எங்கள் வீட்டில் பிரச்சனை, அதனால மோட்டிவேஷன் தேடுறேன். ஸோ மோஸ்ட்லி இப்படி தான் வரும். இப்படி தான் நம்ம யூடியூப்குள்ள போகணும். நம்மளுக்கு ப்ராப்பரான ரீசனாக நம்ம சொல்லணும்னா இதை தான் சொல்லிட்டு தான் நம்ம போவோம். பட் அதுக்கப்புறம் நம்ம அதில் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்னு நம்மளுக்கு தெரியாது, ஓகேங்களா? அதில் ஒரு சப்ஜெக்டே படிச்சிடலாம். அது மட்டும் இல்லை, அது அந்த டைமுங்கிறத விட நம்ம அங்கே போயிட்டு ஒரு 4 விஷயம் கற்றுக்கிட்டு திருப்பியும் பேக் டு ஃபார்ம் அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். யூடியூப்ல போயிட்டு நான் நிறைய வேடிக்கை பார்க்கறது, ஒரு என்ன சொல்ற ஷார்ட்கட் பார்க்கறது, ஒருத்தவங்க மோட்டிவேட் பண்ண அதை பார்க்குறப்பலாம் வந்துட்டு ரொம்ப மைண்டுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை முடிச்சுட்டு வந்து புக் எடுக்கிறப்ப சத்தியமாக நம்ம படிக்கவே தோணாது. ஏன்னா ரொம்ப நல்ல ஒரு ஹாப்பியை கொடுத்துட்டோம். அதை முடிச்சுட்டு புக் எடுக்கிறப்போ படிக்க தோணாது, ஓகேங்களா? ஸோ அதனால அதை கொடுக்கவே கொடுக்காதீங்க. அப்படி பார்க்கணுமா, நான் இன்னைக்கு என்ன பிளானோ அதை முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறேன்னு யோசிச்சுக்கோங்க, ஓகேங்களா? இன்ஸ்டாகிராமும் அதே மாதிரி தான். ஸோ இன்ஸ்டாகிராம்ல மோட்டிவேஷன் எதுவுமே இருக்காது, டெஸ்ட் கீஸ்ட் எதுவும் இருக்காது. ஸோ அது போகிறதே வேஸ்ட்டு தான். ஸோ அதை வந்துட்டு ஒரு 3 மாசத்துக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடியாதா நான் 5 PMக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக டெஸ்ட் போட்டு பாருங்க. ஏன்னா நான் வந்துட்டு ஓகே இவ்வளோ நாள் நான் படிக்கவே இல்லை, இல்லை அரைகுறையாக படிச்சிருக்கேன், இந்த 3 மாதம் கட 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 நான் பாட்டுக்கு படிச்சுட்டே இருப்பேன், எல்லா போர்ஷனையும் முடிச்சிருவேன் அப்படின்னா முடிச்சுட்டு டெஸ்ட் போட்டு பார்த்தா தெரியும். நம்மளுக்கு எக்ஸாமுக்கு ஒரு 10 நாள் தான் இருக்கும். டெஸ்ட் போடுறப்போ ஒரு 150 வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கான்ஃபிடென்ட்டே முடிஞ்சுச்சு, நம்ம நல்லா தான் படிச்சிருப்போம், ஆனால் 150 தான் வரும். ஏன்னா OMR sheet mistake வரும், இதுவா அதுவான்னு டவுட் வரும். ஏன்னா ஒரே ஸ்ட்ரெச்சில் ஒரு டிஎன்பிஎஸ்சி சிலபஸே முடிச்சுட்டு டெஸ்ட் போட்டால் எப்படி இருக்கும், அது எப்படி நமக்கு ஞாபகம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால ஒரு குட்டி குட்டி போர்ஷனாக படிச்சு படிச்சு டெஸ்ட் போட்டுக்கிட்டே இருங்க. அந்த டெஸ்ட்ல இருக்கிற கொஷின்ஸை அனலைஸ் பண்ணுங்க. ஏன் தப்பான கொஷின் அனலைஸ் பண்ணுங்க. கரெக்டான அந்த டெஸ்ட்னா டெஸ்ட் ஒரு 3 மணி நேரம் போடுறீங்கன்னா திருப்பி ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணணும் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணோம் அப்படின்னா. 3 ஹவர்ஸ் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு திருப்பி ஒரு ஒரு மணி நேரம் அந்த ஒரு ஒரு கொஷினும் எடுத்து பார்க்கணும், எங்கிருந்து கேட்டிருக்காங்க, இது ஏன் நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா அந்த போர்ஷன் உங்களுக்கு என்னைக்குமே மறக்காது, ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் போட்டு பாருங்க. அடுத்தது வந்துட்டு டிஸ்கஷன் பண்ணாதீங்க. மோஸ்ட்லி வந்துட்டு குரூப் டிஸ்கஷன் பண்ணவே பண்ணாதீங்க எக்ஸாம் வரைக்குமே. அதுவும் எக்ஸாம் கடைசி ஒரு மாசம்லாம் டிஸ்கஷன் நம்ம போகவே கூடாது. ஸோ அதுக்கு தான் நான் என்ன கொடுத்துருக்கேன்னா சிலபஸை மட்டும் நம்புங்க. ஸோ சிலபஸ்ல இருந்து அவங்க கொஷின் கேட்க போறாங்க. உங்க ஃப்ரெண்டு சொல்ற புக்கில் இருந்தோ அவுட் ஆஃப் புக்ல இருந்தோ அவங்க சொல்லுவாங்க. சிலபஸை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு படிக்கிறதை விட்டுட்டு சிலபஸ் அனலைஸ் பண்ணிட்டு previous question paper group 1 group 2 அதெல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இதுல இந்த கொஷின் வந்து இந்த புக்ல இருந்து கேட்டிருக்காங்க, இந்த புக்கை படிக்கிறேன் அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, ஓகேங்களா? அதுக்கு தான் நான் திருப்பி இதை சொல்லியிருக்கேன். நீங்க டிஎன்பிஎஸ்சி கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா குரூப் 4 லெவலில் இருக்கிற கொஷின் பேப்பரை மட்டும் எடுத்து ரெஃபர் பண்ணுங்க. குரூப் 2 போனீங்கனாலே நமக்கு தமிழ் வேணா ஓகேவா இருக்கும், ஜிகே எல்லாம் பார்த்தா நமக்கு கான்ஃபிடென்ட்டே குறைஞ்சிரும், அப்படி நம்மளுக்கு கேட்கவும் மாட்டாங்க குரூப் 4ல. ஸோ அதெல்லாம் பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. டிஸ்கஸ் பண்ணால் தேவையில்லாம ஒரு ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ அது சிலபஸ்ல இருக்கா இல்லையா நம்ம தேடுவோம், அதுக்கு ஒரு டே போகும். அவங்க நல்லா படிச்சிருக்காங்கன்னு ஃபீல் ஆகும், நமக்கு இன்ஃபீரியரா ஃபீல் ஆகும். ஸோ அதெல்லாம் எதுவுமே வேணாம், ஓகேங்களா? ஸோ டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி சிலபஸை வந்துட்டு நம்புங்க. சிலபஸை முடிஞ்சா பிரிண்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சிலபஸ்ல இந்த டாபிக்லாம் முடிச்சுட்டேன்னா, தமிழ்ல இந்த இதெல்லாம் முடிச்சுட்டேன்னா, தமிழ்ல வந்து சிலபஸ் டாபிக் கொடுத்துருக்காங்கன்னா இந்த டாபிக் கேட்டால் நம்ம கொஸ்டின் கேட்டால் எழுத தெரியுமா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அதுக்கு நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேனா, இப்போ தான் தாம் வேறுபாடு, ஒருமை பன்மை, வினை மரபு, ஸோ அதெல்லாம் நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேனான்னு பார்த்து அதை பண்ண பண்ண சிலபஸ்ல டிக் பண்ணுங்க. ஜிகேலே அதே மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்காக முடிங்க, ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சும்மா கத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. வீடியோ பார்த்து ஓகே சொன்னாங்க அப்படின்னு கத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஜிகே தமிழ் நம்ம கிளாஸ் பார்க்கலாம், கத்துக்கலாம், டெஸ்ட் போடலாம், அவ்வளோதான். ஆனா மேக்ஸ் அப்படி கிடையாது. ஒரு கிளாஸ் பார்க்குறப்ப ரொம்ப ஈஸியா தெரியும், எவ்வளோ ஈஸியா போடுறாங்கன்னு தெரியும். பட் நமக்கு என்ன வரும், அவங்களுக்கு நல்லா வகுக்க வரலாம், கழிக்க வரலாம், கூட்ட வரலாம், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க போடுறது பார்க்குறப்ப ஈஸியா இருக்கும். நமக்கு என்ன வீக்னஸ்ங்க நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாதான் தெரியும். இப்போ எனக்கெல்லாம் வந்துட்டு கழுகி சொன்னா கூட்டிடுவேன் ஆப்போசிட் அந்த பதட்டத்துல. ஸோ அந்த மாதிரி நமக்கு என்ன தப்பாகுங்கிறது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸாம் டைம்ல ஓகே நம்ம இதைத்தான் பண்ணுவோம், ஏறு வரிசைன்னு கேட்டால் இறங்கு வரிசைன்னு எழுதுவோம், அதனால 1க்கு 2 டைம் அது என்னன்னு கவனிப்போம்னு சொல்லிட்டு நம்ம மைண்டே அதை ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம், நம்ம கவனிக்க தேவையில்லை. ஸோ நம்மளோட தப்பு என்ன, நம்மளோட வீக்னஸ் என்ன அப்படின்னு தெரியணும்னா கண்டிப்பா மேக்ஸ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
அடுத்தது வந்துட்டு ரிவிஷன். ஸோ கண்டிப்பாக நான் 5 o'clock முடிக்க சொன்னேன், நான் ஈவினிங் 5 o'clock படிக்க சொன்னேன். ஈவினிங் 5 o'clock படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது ரிவிஷன் பண்ணணும் கண்டிப்பாக. ஒரு 5க்கு மேலே ஒரு 7 வரைக்கும் ரிலாக்ஸாக உட்காந்து ரிவிஷன் பண்ணலாம். எதை ரிவிஷன் பண்ணலாம்னா இன்னைக்கு பண்ணதை எடுத்து இன்னைக்கு படிச்சதை எடுத்து ரிவிஷன் பண்ணக்கூடாது. ஏன்னா அது இப்போ தான் படிச்சிருக்கோம், நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ முன்னத்த நாளோ 2 நாளைக்கு முன்னாடியோ படிச்சது ரிவிஷன் பண்ணணும். என்னைக்குமே வந்துட்டு டே 1 படிச்சதை டே 2ல ரிவிஷன் பண்ணணும், டே 3 படிச்சதை டே 4ல ரிவிஷன் பண்ணணும், டே 4 படிச்சதை சாரி டே 3 படிச்சதை டே 4ல ரிவிஷன் பண்ணணும். இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடைசியில் ஒரு டே 7 வருது அப்படின்னா அந்த டே 7 வந்துட்டு டே 1 to டே 6 வரைக்கும் ரிவிஷன் பண்ணணும். ஸோ இப்படி மட்டும் வீக்லி வீக்லி ரிவிஷன் பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா இந்த முதல்ல இருக்கிறத முதல் கொண்டு நம்ம ஒரே மாதிரி கூட்டிட்டு போகலாம். இல்லைன்னா கடைசியில படிச்சது நல்லா ஞாபகம் இருக்கும், முதல் படிச்சது ஞாபகம் இருக்காது. ஆனா டைம் மட்டும் நிறைய வேஸ்டா போயிருந்திருக்கும், நிறைய படிச்சிருப்போம் படிக்கிறதுலயே. ஸோ அதனால ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ டெய்லி 1 hour வந்து திங்கக்கிழமை படிச்சது செவ்வாய்க்கிழமை ரிவிஷன் பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமை படிச்சது புதன்கிழமை. ஸோ அப்படி முன்னத்து நாள் முன்னத்து நாள் ரிவிஷன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா டே 7ல 6 ரிவிஷன் பண்ணி ஒரு டெஸ்ட்டை போட்டிங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஸோ இது ரொம்ப முக்கியம், ரிவிஷன் டெஸ்ட். ரிவிஷன் டெஸ்ட் இல்லாமல் நம்ம ஜாப் வாங்குறதுங்கிறது வாய்ப்பே கிடையாது டிஎன்பிஎஸ்சி ஓஎம்ஆர் ஷீட் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது ஓஎம்ஆர் ஷீட்டுக்கும் ப்ராக்டிஸ் தேவை, அதுக்கும் டெஸ்ட் தேவை. அவ்வளோ பெரிய சிலபஸை நம்ம மண்டையில ஏற்றிக்கிட்டு அங்கே போய் நம்ம போடணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக நிறைய கொஷின்ஸ் நம்ம பார்த்து பார்த்து நம்ம மைண்ட் பழகணும். இப்படி கேட்பாங்க, இப்படியும் கேட்பாங்க, இது நமக்கு வராது, இதை நம்ம கண்டுக்காம விடுறோம், இந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம், நம்ம மைண்டுக்கு தெரியணும். தெரிஞ்சு அதை சரி பண்ணணும். அப்பதான் நம்மளால வந்துட்டு கண்டிப்பா அந்த ஓஎம்ஆர் ஷீட்ல என்ன சொல்றது கரெக்டா ப்ரெசென்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம என்ன வேணா படிச்சிருப்போம், எவ்வளவு பெரிய அறிவாளியா வேணா இருக்கலாம். ஓகே, ஒரு விஷயத்தை பத்தி பேச சொன்னா 1 மணி நேரம் பேசுவாங்க. ஆனா ஓஎம்ஆர் ஷீட்ல வந்துட்டு அதே கேள்விதான் கேட்டிருப்பாங்க, தப்பா ஷேட் பண்ணுவாங்க, இல்ல டவுட் ஆகும் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்தனால. ஸோ இதுக்கெல்லாம் டெஸ்ட் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம படிக்க போற போர்ஷன் வந்து ரொம்ப பெருசு. நம்ம 6வதுல இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சதை அட் அ டைம்ல 3 மாசத்துல படிச்சு, அதாவது 6 to 12ன்னா எவ்வளோ, 7 வருஷம். 7 வருஷம் படிச்சதை 3 மாசத்துல படிச்சு எழுதுறோம் அப்படிங்கிறப்போ அத்தனையும் மைண்ட்ல ஞாபகம் இருக்காது. ஸோ அதுக்காக தான் சிலபஸை வச்சு எது இம்பார்ட்டன்ட் எது படிக்கணும்னு பார்த்து படிக்கணும். அதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது ஞாபகம் இருக்கணும்னா ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இப்போ ஏபிசிடி கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்றோம். ஏன்? ஏன்னா அது திரும்ப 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 நம்ம ஒரு ஒரு நாளுமே நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். 1 2 3 எல்லாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த விஷயத்த நம்ம பழகணும், இந்த சப்ஜெக்டை நம்ம பழகணும். இது நம்மளே அறியாம ஒரு பாடல் கேட்டால் நமக்கு சொல்ல வரணும். அது எப்படி வரும்? டெய்லியும் திரும்ப திரும்ப பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் டெஸ்ட் இருந்துச்சுன்னா தான் ஜாப் வாங்குறது 100% முடியும். ஓகேங்களா? ஸோ அது ரெண்டும் இல்லாம போர்ஷனை முடிக்கிறேன் போர்ஷனை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 10 விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே சொல்றது ஈஸி, பண்றது கஷ்டம்தான். ஆனா ஒரு 3 மாசம் மட்டும் இது பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஜாப் வாங்கிடலாம். அதுல மெயினான விஷயம், இதை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கனாலே இந்த விஷயத்தை நீங்களே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, நான் சொல்லவே தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.